வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் நேற்று டெல்லி போயிருக்காரு. டெல்லியில பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை சந்திச்சிருக்காரு. தமிழகம் சார்ந்த நிறைய கோரிக்கைகள் அடங்கிய மனுவை பிரைம் மினிஸ்டர்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். பிரதமர் modi அவர்களை சந்தித்து முடித்த பிறகு வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பு தான் இப்போ வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் தமிழில் பேசியிருக்காரு முதலமைச்சர் stalin. தமிழக மீடியாக்களும் இங்கே இருக்காங்க, நேஷனல் மீடியாக்களும் இங்கே இருக்காங்க. முதலமைச்சருடைய அந்த செய்தியாளர் சந்திப்பை வந்து கவரேஜ் பண்றாங்க. தமிழ்ல முதலமைச்சர் பேசி முடித்த பிறகு ஆங்கில பத்திரிகைகள் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, பிரைம் மினிஸ்டரோட நீங்க பேசின விஷயங்கள் குறித்து ஆங்கிலத்தில் சொல்லுங்க, இங்கிலீஷ்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை நேஷனல் மீடியா பத்திரிகையாளர்கள் முன்வைக்கிறாங்க. முதலமைச்சர் stalin அவர்கள் அதான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அதை தமிழ்ல வந்து குறிப்பிடுறாரு. மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க பத்திரிகையாளர்கள். ஃபுல்லா இங்கிலீஷ்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அதன் பிறகு முதலமைச்சர் stalin அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை பாஜகவினர் மத்தியில் அந்த வார்த்தையை எடுத்துட்டு சமூக வலைதளத்துல, எக்ஸ் வலைதளத்துல ட்ரெண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய லெவல்ல ALREADY TOLDED அப்படிங்கிற அந்த வார்த்தையை ட்ரெண்ட் அடிச்சாங்க பாஜகவினர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முதலமைச்சர் அப்படி சொன்னாரு, சொல்லுங்க ஆங்கிலத்தில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ALREADY TOLDED அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. டோல்டட் அப்படிங்கிற வார்த்தையே இல்லை இல்லை முதலமைச்சர் அப்படி சொன்னோன்னே அந்த வார்த்தையை வந்து பாஜகவினர் ALREADY TOLDED அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை வந்து கிரியேட் பண்ணி அதுக்கு கீழே கிண்டல் பண்றது இது மாதிரி நேற்று ஃபுல்லாக வந்து ட்ரெண்ட் ஆனிச்சு. இதை நம்ம பார்த்தோம். திமுகவினர் ஸோ இதுக்கெல்லாம் எதுக்காக வந்து பாஜகவினர் ட்ரெண்ட் அடிக்கிறாங்க? ஆங்கிலம் அப்படிங்கிறது ஒரு மொழி, அதை வந்து ஒருத்தங்க பேசலை, தவறாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கிண்டல் பண்றதுக்கெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு திமுகவினர் சொல்ல பாஜக எதிர்ப்பு தெரிவிக்க இந்த ஒரு டிபேட்டு பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிபேட் எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நேற்று முதலமைச்சர் கொடுத்த அந்த பிரஸ் மீட்ல முதலமைச்சர் இன்னொரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பெருசா யாரும் வந்து அவ்வளவா கவனிக்கல. அப்படி என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழகம் செயல்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது புதிய கல்விக் கொள்கையை தமிழகம் எதிர்க்கும், திமுக அரசாங்கம் எதிர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா அறிவிச்சிட்டாங்க. மாநிலத்துக்குன்னு தனியாக ஒரு கொள்கையை நாங்கள் உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவெல்லாம் போட்டு அந்த குழுவெல்லாம் வேலை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பாஜகவுடைய ஸ்ட்ராங்கான எதிர்ப்பு என்ன தெரியுமா? ஏன் தேசிய கல்விக் கொள்கையில என்ன தப்பு கண்டு கண்டுபிடிச்சிங்க, எவ்வளவு மிக முக்கியமான விஷயங்கள் தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு பாஜக தொடர்ந்து இந்த டிமாண்டை முன்வைக்கிறாங்க. ஆனா திமுக அரசாங்கம் இல்ல, தேசிய கல்விக் கொள்கையை திமுக அரசாங்கம் எப்போதும் ஏத்துக்காது அப்படின்னு சொல்றாங்க. வெளியில சொல்றாங்க. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக குறிப்பிடுறாங்க. உதாரணத்துக்கு இல்லம் தேடி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் சில மாதங்களுக்கு முன்னாடி தொடங்கினாங்க பாத்தீங்களா? அந்த திட்டம் பாஜக அரசாங்கத்துடைய தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு திட்டம். அப்ப இல்லம் தேடி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு பேரை சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. மத்திய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையை டோட்டலா இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் இதெல்லாம் அதுக்குள்ளேயே வந்துடும் அப்படின்னு சொன்னா அதை கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக குறிப்பிடுறாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயத்தை முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. காலை உணவு திட்டம் இருக்கு பாத்தீங்களா, காலை உணவு திட்டம் மாதிரி தமிழக அரசாங்கம் செயல்படுத்திட்டு வருது. அப்ப தேசிய கல்விக் கொள்கையில பல நல்ல கூறுகள் இருக்கு அப்படின்னு முதலமைச்சரே ஒத்துக்கிறாரு. அந்த பல நல்ல கூறுகள்ல ஒண்ணு என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலையில உணவு வழங்கக்கூடிய திட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் புதிய கல்விக் கொள்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் முதலமைச்சர் குறிப்பிடுறாரு. தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை தமிழகம் செயல்படுத்திட்டு வருது, காலை உணவு திட்டம் மாதிரி செயல்படுத்திட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறீங்க, ஆனா தேசிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய விஷயங்களை வேற ஒரு பேரை சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க வந்து அதே தான் இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க. இதை மீடியாக்கள் வந்து எடுத்து சொல்லணும். ஆனா மீடியாக்கள் இதெல்லாம் எடுத்து சொல்லாம திமுக திமுகவுக்கு அவங்க வந்து ஜால்ரா போடுறாங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இப்ப இந்த டாபிக் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. முதலமைச்சர் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நார்மலா பதினைந்து நிமிடங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் நேரம் கொடுப்பாரு. ஆனா இந்த வாட்டி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நேரம் கொடுத்தாரு. நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் பிரைம் மினிஸ்டர்கிட்ட தமிழகம் சார்ந்த கோரிக்கைகளை நான் சொன்னேன், ஒரு முதலமைச்சராக நான் வந்து தமிழகம் சார்ந்த கோரிக்கைகளை சொன்னேன், அவர் பிரைம் மினிஸ்டராக அதை கேட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆக மொத்தம் முதலமைச்சருடைய டெல்லி பயணத்துக்கு பிறகு ட்விட்டர்ல ALREADY TOLDED அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பாஜகவினர் ட்ரெண்ட் பண்ண அது திமுகவினர் மத்தியில் பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, பிரஸ் மீட்ல தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை தமிழகம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை முதலமைச்சர் பயன்படுத்தினது, காலை உணவு திட்டம் மாதிரி செயல்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது இப்போ ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.